வணக்கம். ஐந்து மணி செய்திகளை தொகுத்து வழங்குவதற்காக நான் ஆர் தேவப்பிரியன். இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை ஒட்டி டெல்லி செங்கோட்டையில் தேசிய கொடி ஏற்றினார் பிரதமர் நரேந்திர மோடி. ஹெலிகாப்டர்கள் மூலமாக மலர் தூவி மரியாதை.
समय लाल किले की प्राचीर के सामने से प्रस्थान कर रहे हैं और यहां पर वायु विचरण करते हुए नजर आ रहे हैं दो advance light helicopter line astern formation में, जहां पर विंग कमांडर अंबर अग्रवाल और विंग कमांडर राहुल नैनवाल पुष्प वर्षा कर रहे हैं उपस्थित जन समूह।
டெல்லியில் சுதந்திர தின விழாவில் ராகுல் காந்திக்கு பின்வரிசையில் இருக்கை ஒதுக்கியதால் சர்ச்சை. மக்களவை எதிர்க்கட்சித் தலைவருக்கு முதல் வரிசையில் இருக்கை ஒதுக்கும் மரபு மீறப்பட்டதாக குற்றச்சாட்டு. எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை ஒட்டி சென்னை கோட்டை கொத்தளத்தில் தேசிய கொடியேற்றினார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
குழுவினரால் நாட்டுப்பண் இசைக்கப்படுகிறது.
வீரர்களின் அணிவகுப்பு மரியாதையையும் ஏற்றார்.
The parade, parade overall in charge led by Thiru R. Santosh.
வரும் பொங்கல் முதல் முதல்வர் மருந்தகம் என்ற புதிய திட்டம் செயல்படுத்தப்படும். முதற்கட்டமாக ஆயிரம் மருந்தகங்கள் திறக்கப்படும் என்று சுதந்திர தின விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு.
நீரிழிவு, இரத்த அழுத்தம் போன்ற நோய்களுக்கு தொடர்ந்து மருந்துகளை வாங்க வேண்டியுள்ளதால் இவர்களுக்கு அதிக செலவுகள் ஏற்படுகின்றன. இதற்கு தீர்வாக பொது பெயர் வகை ஜெனரிக் மருந்துகளையும் பிற மருந்துகளையும் குறைந்த விலையில் இவர்களுக்கு கிடைக்கச் செய்யும் வகையில் முதல்வர் மருந்தகம் என்ற புதிய திட்டத்தை இந்த அரசு செயல்படுத்தும்.
ஆளுநரின் தேநீர் விருந்தில் தமிழ்நாடு அரசு சார்பில் பங்கேற்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அரசியல் வேறு, அரசு நிலைப்பாடு வேறு என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு விளக்கம்.
அரசின் சார்பிலே மாண்புமிகு ஆளுநர் அவர்களுடைய அழைப்பினை ஏற்று அந்த விருந்திலே நாங்கள் கலந்து கொள்வதாக முடிவு செய்திருக்கிறோம்.
கோவை, நெல்லை, திருப்பூர் உள்ளிட்ட பதினேழு மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்பு. நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி மாவட்டங்களில் நாளை மிக கனமழை பெய்யும் என்று வானிலை மையம் கணிப்பு. வரும் இருபத்தி ஏழாம் தேதி அமெரிக்கா செல்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். முன்னணி நிறுவனங்களின் தலைவர்கள் சந்தித்து தொழில் முதலீடுகளை ஈர்க்க உள்ளதாக அமைச்சர் டி ஆர் பி ராஜா தகவல்.
அடுத்த கட்ட வேலையாக இப்பொழுது அமெரிக்க நாட்டுக்கு செல்லவிருக்கிறார். அங்கே மிக முக்கியமான பல நிறுவனங்களை சந்திக்க சந்திக்கவிருக்கிறோம். வருகிற இருபத்தி ஏழாம் தேதி அன்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் புறப்படுவார் என்று நினைக்கிறோம். அந்த கன்ஃபர்மேஷன் வந்திருக்கு.
தமிழ்நாட்டில் பாமகவிற்கு ஆதரவு கொடுத்தால் தலித்தை முதலமைச்சராக்குவோம். விழுப்புரம் அருகே நடைபெற்ற கிராம சபை கூட்டத்திற்கு பிறகு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் பேட்டி.
ஒட்டுமொத்த பட்டியலின சமுதாயம், ஒடுக்கப்பட்ட சமுதாயம் எங்களுக்கு ஆதரவு கொடுத்தா நிச்சயமா நாங்கள் ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்தவர் முதலமைச்சரை நாங்கள் ஆக்குவோம்.
சுதந்திர தினத்தை ஒட்டி இந்து சமய அறநிலைத்துறையில் சென்னையில் பல்வேறு பகுதிகளில் சமபந்தி விருந்து நிகழ்ச்சி. அமைச்சர்கள் உதயநிதி ஸ்டாலின், சிவசங்கர், டி ஆர் பி ராஜா, மெய்யநாதன் உள்ளிட்டோர் பங்கேற்பு. தமிழக அரசு பேருந்துகளில் கட்டணத்தை உயர்த்தக்கூடிய திட்டமில்லை என்று போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் மீண்டும் திட்டவட்டம். மக்கள் நலனை கருத்தில் கொண்டு தனியார் மினி பேருந்துகள் இயக்கப்பட்டே ஆக வேண்டும் என்றும் பேட்டி. உயர்நீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் பாஜகவினர் இருசக்கர வாகன பேரணி. காரைக்குடி உள்ளிட்ட இடங்களில் ஹெல்மெட் அணியாமல் போக்குவரத்து விதிமீறல். பாபநாசத்தில் தாமிரபரணி ஆற்றில் மூழ்கி சகோதரிகள் உட்பட மூன்று பேர் உயிரிழப்பு. சொரிமுத்து ஐயனார் கோவில் பகுதியில் குடும்பத்தினருடன் குளித்த போது சோக சம்பவம். சென்னையில் இன்று நடைபெறுகிறது மகுடம் விருதுகள் வழங்கும் விழா. சாதனை படைத்த தமிழ் ஆளுமைகளை கௌரவிக்கும் news eighteen tamilnadu தொலைக்காட்சி. புதிய குற்றவியல் சட்டங்களை திரும்பப் பெற வலியுறுத்தல். பொள்ளாச்சியில் டிராக்டர் பேரணி நடத்த முயன்ற விவசாயிகள் கைது.
தேனியில் மூன்று கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான இரண்டாயிரம் ரூபாய் கள்ள நோட்டுகள் பறிமுதல். இருவரை கைது செய்து காவல்துறையினர் விசாரணை. நாளை வரலட்சுமி நோன்பை முன்னிட்டு ஓசூர் சந்தையில் பூக்களின் விலை உயர்வு. பூச்சந்தையில் குவிந்த மக்கள் மற்றும் வியாபாரிகளால் கூட்ட நெரிசல். மாமல்லபுரம் அருகே மூன்றாவது ஆண்டாக நடைபெறும் காற்றாடி திருவிழா. சிறுவர்களுடன் குடும்பம் குடும்பமாக வந்து பார்வையிடும் மக்கள். சுதந்திர தினத்தை ஒட்டி சென்னை ஆளுநர் மாளிகையில் நடைபெறக்கூடிய தேநீர் விருந்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பங்கேற்று ஆளுநரை சந்தித்து பேசியுள்ளார். அதிமுக, பாஜக, பாமக நிர்வாகிகளும் பங்கேற்றிருக்கிறார்கள். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
கட்சிகள் பாரதியாரின் பாடல்கள்.
சுதந்திர தினத்தன்று அன்று மாலையில் ஆளுநர் தரப்பிலிருந்து கொடுக்கப்படக்கூடிய தேநீர் விருந்தில் அரசில் முக்கிய அங்கம் வகிக்கக்கூடிய ஆளும் கட்சி, எதிர்க்கட்சி உட்பட சட்டப்பேரவையில் அங்கம் வகிக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகளுடைய அனைத்து கட்சிகளுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டு ஒரு சந்திப்பு நடைபெறுவது என்பது ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறக்கூடிய ஒரு மரபு. அதன் அடிப்படையில் ஆளுநர் மாளிகையிலிருந்து வந்த அழைப்பை ஏற்று தற்போது தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அரசின் பிரதிநிதியாக தற்போது ஆளுநரை சந்தித்திருக்கிறார். இந்த தேநீர் விருந்திலும் அவர் பங்கேற்றிருக்கிறார். அரசின் நிலைப்பாடு வேறு, அரசியல் என்பது வேறு என்று அதற்கு ஏற்கனவே திமுக தரப்பிலிருந்து விளக்கம் கொடுக்கப்பட்டிருந்தது. விவரங்களுடைய நிகழ்ச்சிய சிறப்பு செய்தியாளர் சடையாண்டி. சடையாண்டி, விவரம் என யார் யாரெல்லாம் பங்கேற்றிருக்காங்க?
தேவப்பிரியன், எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஆளுநர் மாளிகையில் ஆளுநர் வழங்கக்கூடிய தேநீர் விருந்திற்கு தமிழ்நாடு அரசு சார்பில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வருகை தந்திருக்கிறார். அவரை பூங்கொத்து கொடுத்து சால்வை அணிவித்து ஆளுநர் அவர்கள் வரவேற்றிருக்கிறார். உடன் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன், பொன்முடி, உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்ட முக்கிய அமைச்சர்களும் உடன் இருந்திருந்தனர். அது மட்டுமல்லாமல் திமுக கூட்டணி கட்சிகள் இந்த ஆளுநர் விருந்தை புறக்கணித்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் தமிழ்நாடு அரசு சார்பில் மு க ஸ்டாலின் அவர்கள் வருகை தந்திருக்கிறார். அத்தோடு அவர்களோடு சேர்த்து எதிர்கட்சி சார்பில் பெஞ்சமின் ஜெயக்குமார் அவர்களும் வருகை தந்திருக்கிறார்கள். பாமக சார்பில் ஜி கே மணியன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார். தேமுதிக சார்பில் பிரேமலதா விஜயகாந்த், எல் கே சுதீஷ் அவர்கள் வருகை தந்திருக்கின்றனர். ஓபிஎஸ், அது மட்டுமல்லாமல் ஓபிஎஸ் அணி சார்பில் மனோஜ் பாண்டியன் உள்ளிட்டோரும் வருகை தந்திருக்கின்றனர். காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள் மட்டும் புறக்கணித்திருக்கிறது. திமுக கூட்டணி கட்சிகள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது.
பாஜக சார்பில் தமிழ் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வருகை தந்திருக்கிறார். முக்கிய அண்ணாமலையோடு சேர்ந்து ராஜா உள்ளிட்ட முக்கிய பிரதிநிதிகளும் இந்த தேநீர் விருந்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் அதிகாரப்பூர்வமாக இந்த தேநீர் விருந்து தொடங்க இருக்கிறது. ஆளுநரும் மு க ஸ்டாலின் அவர்களும் தற்பொழுது மேடையை நோக்கி வருகை தந்து கொண்டிருக்கின்றனர்.
உங்களுடைய தகவலுக்கு நன்றி சடையாண்டி.